கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டிய ஒரு திக்ரை தான் பார்க்க போறோம். இந்த திக்ரை ஓதுவதனால நம்மளுடைய அனைத்து விதமான கவலைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் போகுது. அதுலயும் இந்த திக்ரை இன்னைக்கு நம்ம எடுத்து கொடுக்கறதுக்கு நிறைய காரணம் இருக்கு. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திங்கட்கிழமை நாட்களாக இருக்கு. திங்கட்கிழமை நாள்ங்கிறது எப்படிப்பட்ட நாள்? நம்மளுடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள். வாரத்திலே வைத்து இரண்டு நாள் உயர்த்தப்படும். அதுல இன்னைக்கு திங்கட்கிழமையா இருக்கு. இன்னைக்கு திங்கட்கிழமை அமல்கள் உயர்த்தப்படும் போது ஒரு மனிதனுடைய கடமை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணாங்க? அவர்கள் திங்கட்கிழமை நாள் வந்த போதெல்லாம் நோன்பு வைத்தாங்க. ஏன்னா அல்லாஹ் வந்து அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள்ல நம்மளுடைய அமல்களை பார்ப்பான். அப்ப நம்மளுடைய நோம்பாளியாக நம்மளுடைய அமல்கள் போகும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? மன்னிப்பு கிடைக்கும், நன்மை அதிகமா கிடைக்கும். ரெண்டு விஷயம் இருக்கு. அமல்கள் உயர்த்தப்படும் போது நன்மையும் வந்து பார்க்கப்படும், தீமையும் பார்க்கப்படும். அப்ப அந்த தீமைகள் கழிப்பதற்காக நம்ம ஒரு அமல் செய்றோம். அதே மாதிரி அந்த அமல் காரணமாகவே நமக்கு நன்மைகள் ஏற்றப்படும். அப்படிப்பட்ட ஒரு அமல் தான் எடுத்து செய்யணும். அதுல ஒரு அமல் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வச்சாங்கன்னு நம்ம சொன்னோம். நாம வந்து நோன்பு வைக்கிறதா இருந்தா விருப்பப்பட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டினாலும் வந்து மிக முக்கிய அமல்னா பாவ மன்னிப்பு. ஒரு மனிதன் தௌபா செய்தா அவனுடைய கணக்குல இருக்கக்கூடிய பாவங்கள் மன்னிக்கப்படும், அவருடைய பாவம் நன்மையாக மாற்றப்படும். அப்ப பாவமும் மன்னிக்கப்பட்டு பாவத்துக்கு பதில் நமக்கு நன்மையும் கிடைச்சிருச்சு. மூணாவதா ஒரு விஷயம் இருக்கு. அந்த நேரத்துல அந்த பாவ மன்னிப்பை கொண்டே நம்மளுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். பொதுவான பாவ மன்னிப்பை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறதுல ஒரு ஸ்பெஷலான திக்ரு தான் வந்து பார்க்க போறோம். அப்போ அது வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இதற்கு வந்து ரொம்ப சிறப்பித்து கூறிய திக்ரு. பாவங்களும் மன்னித்து நம்மளுடைய பாவங்களுக்கு பகரமாக நன்மைகளும் கிடைத்து நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள்னு சொல்லி நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே நீக்கப்படக்கூடிய திக்ரு. இதை நீங்க எடுத்து வாரம் முழுவதுமே என்ன பண்ணுங்க, அதிகமான எண்ணிக்கையில ஓதிவாங்க. எண்ணிக்கை வந்து நம்ம எவ்வளவு வேணா ஓதலாம். நீங்க முப்பத்தி மூணு முறை ஓதுங்க, நூறு முறை ஓதுங்க, எழுபது முறை ஓதுங்க, எவ்வளவு முடியுமோ அவ்வளோ எடுத்து தஸ்பு வச்சு என்ன பண்ணுங்க, ஓதி பாருங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு உங்களுடைய நிலைமையில பெரும் மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. சும்மா ஒரு தடவை ரெண்டு தடவை எல்லாம் ஓதிட்டு நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா நாம செய்யக்கூடிய அமல்கள் எவ்வளவு பலவீனமான அமல்கள் நமக்கு தெரியும். உலகத்துடைய நோக்கத்தோடையே செய்றோம், அர்த்தம் புரியாம செய்றோம், தவறுதலாக செய்றோம். அதனால நம்ம வந்து வலியுறுத்தி நீங்க கேட்டு பாருங்க, இது உங்களுக்கு கிடைக்கும். பார்க்க போறோம். இப்ப நம்ம அந்த சிறப்பு மிக்க திக்ரை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் அதன் காரணமாக கூட இந்த வீடியோ மற்றவங்களுக்கு காமிச்சு அவர்களும் இதை ஓதி பலனடையட்டும். அதை எத்தி வைத்த நன்மை உங்களுக்கும் எனக்கும் வந்து சேரட்டும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு நிறைய கஷ்டங்களை சொல்றீங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கி வைப்பான். நீங்க எப்படியெல்லாம் துவா செய்ய சொல்றீங்களோ அப்படியெல்லாம் நான் துவா செய்யறேன். அல்லாஹ் உங்களுடைய எல்லா கஷ்டத்தையும் போக்கிடுவான். இந்த திக்ரை நீங்க வலியுறுத்தி ஓதுங்க. இதை தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப சிறப்பித்து தலையாய திக்ருன்னு சொல்லி வேற எதையுமே நம்மளுடைய நிலைமையை மாத்துறதுக்கு கொடுக்கலன்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்புமிக்க திக்ராக இது இருக்கு. இதை பத்தி சொல்லும் போது இந்த திக்ரு அப்படிங்கிறது Yunus நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய திக்ரு. நமக்கு இந்த திக்ரு தெரியலாம், ஆனா இதுல இருக்கக்கூடிய ஒரு ஆழமான விஷயம் இருக்குமே, அந்த விஷயங்களை தான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனுடைய அருமையின் காரணமாகவே, ஓ இதை இப்படியெல்லாம் ஓதலாமா, இதுக்கெல்லாம் இப்படி ஒரு அர்த்தம் இருக்கா, இதுல இப்படி ஒரு சைடு இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாராக இருந்தாங்க? அவங்க ஒரு நபியாக இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தா ஒரு சமுதாயத்துக்கு அனுப்பப்படுறாங்க. அந்த சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயமாக இருந்தாங்க? வழிகெட்ட சமுதாயமாக இருந்தாங்க, சீரழிந்த சமுதாயமாக இருந்தாங்க, நபியை புறக்கணித்து கொண்டே இருந்த சமுதாயமாக இருந்தாங்க. எவ்வளோ தடவை எத்தி வைத்தும் அவங்க வந்து மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஒரு கட்டத்துல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெறுப்பை கொடுத்த சமுதாயமாக இருந்தாங்க. அப்படி வெறுத்து போன நபிமார்கள் என்ன பண்ணாங்க? நமக்கு வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி தெரியும். அவர்கள் தொள்ளாயிரம் ஆண்டுகள்லாம் வந்து என்ன பண்ணாங்க? எத்தி வைத்து கொண்டே இருந்தாங்க. கடைசியா அல்லாஹுடைய கட்டளை வந்துதான் அவர்கள் என்ன பண்றாங்க, அந்த ஊரை விட்டு என்ன பண்றாங்க, கப்பல்ல வெளியே வராங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்க்கும்போது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்திலும் அந்த மக்கள் வெறுத்து கொண்டே இருக்கிறாங்க. ஆனா என்ன ஆயிருதுன்னா, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோவப்பட்டு அல்லாஹ்விடத்துல இருந்து ஏதாவது ஒரு கட்டளை வரும், உதவி வரும், நம்ம வெளியே வரலாம்னு நினைக்காம அவங்க கோவிச்சுட்டு, யா அல்லாஹ் இந்த மக்கள் மீது நீ தண்டனை இறக்கு, இந்த மக்கள் மீது நீ வந்து என்ன பண்ணு, உன்னுடைய சாபத்தை இறக்கு, இவர்களை நீ அழித்து விடு, இந்த மக்களை நீ விட்டு வைக்காதேன்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து அல்லாஹ்விடத்துல கேட்டுட்டு அவங்க பாட்டு என்ன பண்ணிடுறாங்க, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஊரை விட்டு வெளியே போயிடுறாங்க. இப்ப இங்க ரெண்டு விஷயம் நடக்குது. ஒண்ணு, ஊரை விட்டு வெளியே போன யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்க்கணும். இன்னொன்னு, அந்த மக்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்க்கணும். முதல்ல அந்த மக்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா அல்லாஹுடைய தண்டனை இறங்குது. கண் முன்னாடி பாக்குறாங்க. அல்லாஹ் ஒரு பெரும் இயற்கை சீரழிவை வந்து சீற்றத்தை கொடுக்குறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலையும் அது கொடுக்கப்பட்டுச்சு. வெள்ளம் பெருக்கெடுத்து வரும்போது கூட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி ஆகட்டும் மகனாகட்டும் திருந்தல. அதுக்கு பதில் அவங்க என்ன சொன்னாங்க, நாங்க அந்த உச்சி மலை மேல போய் ஏறி நின்னுப்போம்னு சொன்னாங்க. ஆனா அப்படி கிடையாது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் அவர்கள் தண்டனை இறங்குறத பாக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு சீரழிவானது இறங்கி கொண்டிருக்கு. பார்த்த உடனே புரிஞ்சிருது, அடடா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்மகிட்ட சொன்னாங்களே அதான் இது, அல்லாஹ் தான் உண்மையான இறைவன், நமக்கு அல்லாஹ் இப்ப தண்டனை இறக்கி இருக்கான், அவர்கள் சொன்னதெல்லாம் உண்மையே, இப்ப நம்ம விட்டுட்டுமே வாய்ப்பேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, உடனே அந்த ஊர் மக்கள் எல்லாம் திருந்தி அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கிறாங்க. எப்போது தண்டனை அவர்களுக்கு இறங்கி கொண்டிருக்கிறதை கண்ணால பாக்குறாங்க. அந்த சமயத்துல அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கிறாங்க. அப்படி மன்னிப்பு கேட்ட போது அல்லாஹ் என்ன பண்ணான், அவர்களுடைய மன்னிப்பை ஏற்றுக்கொண்டான். அப்படி வந்து சீரழிந்த ஒரு சமுதாயம், வழியிட்ட ஒரு சமுதாயம், தூதரை வந்து மதிக்காத ஒரு சமுதாயம், தூதரையே ஊரை விட்டு விரட்டிய சமுதாயம். அப்படிப்பட்ட மனிதருக்கு அல்லாஹ் என்ன பண்ணா, பாவத்தை வந்து மன்னித்து அவங்களுக்கு இறங்கக்கூடிய தண்டனையை நிறுத்தி அதுக்கு பதில் அவர்களுக்கு என்ன கொடுத்தான், அருட்கொடைகளை பொழிந்தான். அப்ப அவ்வளவு மோசமான நிலைமையில இருக்கக்கூடிய மனிதன் பாவ மன்னிப்புக்கு பகரமாக அவர்களுக்கு என்ன கிடைச்சிச்சுன்னா மன்னிப்பும் கிடைச்சு அவர்களுக்கு நன்மையும் கிடைச்சு அல்லாஹ் அவர்களுக்கு அருட்கொடைகளை இறக்கி அவர்களை செழிசெழிப்பாக வாழ வச்சான். யோசிச்சு பாருங்க, அந்த மக்கள் செய்த அளவுக்குலாம் நம்ம பாவம் செய்யவில்லை. தூதரை புறக்கணித்த மக்களும் நாமளும் ஒண்ணும் கிடையாது. ஆனாலும் நம்ம நிறைய பாவங்கள் செய்றோம். அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு கேட்டா நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நன்மைகள் வழங்கப்பட்டு அருட்கொடைகள் நிரப்பப்படும் நம்மளுடைய வாழ்க்கையில. அதை கொண்டு என்ன ஆகும்? அந்த மக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், அந்த மக்களை நம்ம செழி செழிப்பாக ஆக்கியிருந்தோங்களாம், அவர்களுக்கு எல்லா வித வளங்களையும் கொடுத்திருந்தோம்னு சொல்றான். நீங்க பாவ மன்னிப்பு கேளுங்க, அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை செழி செழிப்பாக ஆக்குவான். குழந்தை பாக்கியத்தை கொடுப்பான், திருமண பாக்கியத்தை கொடுப்பான், செல்வ செழிப்பை கொடுப்பான், கடன் இல்லாத நிலைமையை கொடுப்பான், சொந்த வீட்டை கொடுப்பான், ஆரோக்கியமிக்க வாழ்க்கையை கொடுப்பான். இந்த மாதிரி எல்லாவற்றையும் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை உங்க குடும்பத்தையும் வந்து செழிசெழிப்பாக ஆக்குவான். அதே மாதிரி இரண்டாவதா யாரை பார்க்கணும்? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோச்சிட்டு போனாங்களே, அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்க்கணும். அவர்களுக்கு என்ன நினைச்சு தெரியுங்களா? அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, போறாங்க, ஒரு கப்பல்ல ஏறாங்க. ஏன்னா வந்து தண்ணி மூலமா தான் அவங்க எல்லாம் வந்து டிராவல் பண்ணி இன்னொரு இடத்துக்கு போக முடியும். அப்படி போறாங்க. அப்படி ஏற்றப்படக்கூடிய கப்பல்ல ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு ஆளை வெளியேற்றினால்தான் வந்து அந்த கப்பல் சேஃபா போகும் அப்படிங்கக்கூடிய நிலைமை வருது. அப்ப சீட்டு குலுக்கி போடுறாங்க, யாரை வந்து வெளியேற்றலாம். இப்ப அங்க ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா பத்துல ஒருத்தவங்களை இறங்குங்கன்னு சொல்றதுக்கு அது என்ன பஸ்ஸா? அது வந்து கப்பல். அப்ப வந்து இறங்கணும்னா என்ன பண்ணும்? யாராவது ஒருத்தவங்க இறங்கணும்னா நடுக்கடல்ல அவங்க சாக போறாங்கன்னு அர்த்தம். அப்ப அவங்களை கடல்ல தூக்கி வீசணும் அப்படின்னு சொன்னா அது யாரா இருக்கும்னு சொல்லிட்டு சீட்டு போட்டு எடுக்கிறாங்க. அப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பேரை அல்லாஹ் வர வைக்கிறான். எவ்வளவு பெரிய சோதனை பாருங்க. ஒரு நபி அவர்கள் வந்து அங்க சாபம் கொடுத்து விட்டு அவங்க வந்து கப்பல்ல ஏறி வராங்க. அதுவும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள். அந்த ஊர்ல இருந்த மக்கள் கூட அல்லாஹ்வை புறக்கணித்தவர்கள். அவர்களுக்கு மன்னிப்பு கிடைச்சிருக்கு. ஆனா அது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியாது, அவங்க வெளியே வந்துட்டாங்க. ஆனா இவர்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட நிலையில கூட அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு சோதனை கொடுத்தான். என்னுடைய பர்மிஷன் இல்லாம நீ வெளியே வந்துட்டியா, நான் உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தா அந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய சோதனையும் நம்ம பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்றான், அவர்களை வந்து சோதிக்க நாடுகிறான். அப்பதான் அவர்கள் தூக்கி வீசப்படுறாங்க கடல்ல. கடல்ல தூக்கி வீசப்பட்டவங்க என்ன பண்றாங்க, மீன் வயிற்றுக்குள்ள போறாங்க. நமக்கும் ஒரு பிரச்சனை வந்தா உடனே ஹராமான வழியை தேர்ந்தெடுக்காதீங்க. உடனே அல்லாஹ் வந்து நமக்கு வந்து இடப்படாத கட்டளைகளை வந்து தேர்ந்தெடுக்காதீங்க. அதெல்லாம் அல்லாஹுடைய கோபத்துக்கு ஆளாக்கி தண்டனையை கொடுக்கும் அப்படிங்கிறதை நம்ம இது மூலமாக புரிஞ்சுக்கலாம். அல்லாஹ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சோதனையை நாடி இருப்பான். எனக்கு கொடுத்த சோதனையை உங்களுக்கு கொடுக்க மாட்டான், உங்களுக்கு கொடுத்ததை எனக்கு கொடுக்க மாட்டான். அதை விட்டு போட்டு நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அதுக்காக நான் தொழுது என்ன பிரயோஜனம், ஓதி என்ன பிரயோஜனம், நான் தான் கஷ்டப்படுறேன், மத்தவங்களாம் நல்லா தான் இருந்துட்டு இருக்காங்க, அவங்களாம் ஒரு வேலையை பண்றதில்ல, ஃபுல்லா வட்டி காசு தான், ஆனா வந்து பாரு இன்னைக்கு எப்படி தம்மா இருக்காங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹராமான வழியை நீங்க தேர்ந்தெடுத்து கொள்ளாதீங்க. அல்லாஹ் சிலரை மன்னிப்பான், சிலரை தண்டிப்பான். அதுலயும் நேர்வழி பெற்று அதுக்கப்புறம் வழி தவறுறவங்க தான் அல்லாஹ் தண்டிப்பான். அதுதான் ரொம்ப முக்கியமானது. தப்பே செஞ்சுட்டு இருப்பாங்க, திடீர்னு கடைசியில நல்லதா மாறுவாங்க, அவங்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை கொடுப்பான், எந்த தண்டனையும் கொடுக்க மாட்டாங்க. தப்பு செஞ்சப்பயும் அவங்க நல்லா இருப்பாங்க, திடீர்னு வந்து மன்னிப்பு கேட்கிறப்பயும் அவங்க நல்லா இருப்பாங்க. ஆனா ஆனா நல்ல குணம் உள்ளவங்க பார்த்தா நல்லது செய்யும் போது கஷ்டப்படுவாங்க, அவங்க அதை விட்டுட்டு கெட்டதுக்கு போகலான்னு சொன்னாலும் கஷ்டப்படுவாங்க. அது ஒவ்வொருத்தவங்களுடைய நசீபில் அல்லாஹ் எழுதி இருக்கிறது. அல்லாஹ் நம்ம விஷயத்துல எதை தேர்ந்தெடுத்திருப்பான்னு நமக்கு தெரியாது. அதனால நம்ம என்ன பண்ணக்கூடாது, தவறான வழிக்கு போகக்கூடாது. இப்ப நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மீன் வயிற்றுக்குள்ள போகக்கூடிய சோதனை வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க. கவலைப்படும் போது என்ன ஆகுதுன்னா அப்பதான் வந்து அவங்களுடைய தவறை உணர்ந்து அல்லாஹ்விடத்துல என்ன பண்றாங்க, துவா செய்யறாங்க. அந்த துவா தான் லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். இதை நீங்க நிறைய தடவை கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனாலும் இதனுடைய சிறப்பை உணர்வதற்காகத்தான் அந்த ஊர் மக்களுடைய நிலைமையும் சொல்லி, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நிலைமையும் சொல்லி, இது ரெண்டுக்குமே பாத்தீங்கன்னா பாவ மன்னிப்பு தான் காரணமா இருந்துச்சு. அதுல பாவ மன்னிப்புல தலையாய துவாவாக இந்த துவாவை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டிருக்காங்கன்னு நம்ம சொல்றோம். இதை அவங்க ஓதுறாங்க. அல்லாஹ் என்ன பண்றாரு தெரியுங்களா? அவருடைய பாவத்தை மன்னிக்கிறான். ஆனா ஒரு தடவையில கிடையாது, அவங்க திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருக்காங்க. மீன் வயிற்றுக்குள்ள இருந்து சில நாட்கள் மீன் வயிற்றுக்குள்ள அவங்க இருந்திருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு தடவை ஒரு நாள்ல ஒரு நொடியில வெளியே வரல, சில நாட்கள் நம்ம தொடர்ந்து ஓதுறோம். அல்லாஹ் அவர்களை வெளியே கொண்டு வந்தான், பாவத்தை மன்னிச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆனாங்க, உள்ள இருந்து வெளியே வந்தவங்க ரொம்ப நோயுற்று இருந்தாங்க மீன் வயிற்றுக்குள்ள இருந்ததன் காரணமாக. அப்படி வெளியே வந்தவங்களுக்கு அந்த நோயை போக்குறதுக்கான நிவாரணத்தை அல்லாஹ் தந்தான். அப்படி வெளியே வந்தவங்க எங்க போய் தங்குவாங்க? எந்த ஒரு ஊரும் இல்லை. அந்த நேரத்துல அவர்களுக்கு அல்லாஹ் வந்து இருப்பிடத்தை கொடுத்தான். அந்த மாதிரி பாவ மன்னிப்பையும் கொடுத்து, நோய் நிவாரணத்தையும் கொடுத்து, இருப்பிடத்தையும் கொடுத்து அல்லாஹ் அவர்கள் பட்ட கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாத்திலிருந்து வெளியே கொண்டு வந்துட்டான். அதே போலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எந்த ஒரு அடியான் வந்து கஷ்டப்பட்டாலும் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சகோதரர் ஓதுன அந்த துவாவை ஓதுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், கவலைகள் எதுவாக இருந்தாலும், துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதுல இருந்து அல்லாஹ் உங்களை வெளியே கொண்டு வராமல் இருக்கவே மாட்டான்னு சொல்லி நபி அவர்கள் வாக்களித்த ஒரு திக்ரு, ஒரு துவான்னு சொன்னா அது இதான் சொல்ல முடியும். அப்ப நம்மளுடைய பிரச்சனைகள் இதனால தீர்ந்து போகாதா? நீங்களே சொல்லுங்க. இதை விட ஒரு சிறந்ததை எதுக்கு நம்ம தேடி போகணும்? இதனுடைய சிறப்பை உணர்ந்து இதை வந்து ஓதணும். இந்த திக்ரு தெரியாதவங்க இல்லை, ஆனா இதனுடைய சிறப்பு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்ப இதை ஒவ்வொரு தடவை நம்ம கேட்கும் போது நமக்கு என்ன ஆகுது? நமக்கு வந்து ஈமான் அதிகமாகுது. நம்ம அதனுடைய அருமை புரிந்து நம்ம செய்வோம். அப்ப நீங்க உங்களுடைய எல்லா நிலைமைகளும் மாறி நல்ல நிலைமைகள் உண்டாவதற்காக இந்த ஒரு திக்ரை வலியுறுத்தி கேளுங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி ஓதுங்க. ஒரு முப்பது தடவை ஓதுங்க. ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது முறையெல்லாம் ஆகும். அந்த மாதிரிலாம் நம்ம செய்யும் போது என்ன ஆகும்? நம்மளுடைய விஷயங்கள் வந்து அல்லாஹ்விடத்துல கோரிக்கையாக திரும்ப திரும்ப வலியுறுத்தப்படும். அதுலயும் இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது அமல் உயர்த்தப்படக்கூடிய நாள்ல இதை ஓதுனீங்கன்னா இந்த துவாவே எனக்கு நானே அநியாயம் இழைத்துக் கொண்டேன், வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர யாரும் இல்லை, நீயே பரிசுத்தமானவன் அப்படின்னா பாவ மன்னிப்பு கேட்கிற மாதிரிதான் இருக்கு. அப்ப பாவ மன்னிப்பு கிடைச்சு நம்மளுடைய பாவ மன்னிப்பின் காரணமாக அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நேரத்துல எல்லாமே நன்மைகளாக மாற்றப்பட்டு, மூணாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதே போல கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையுமே போக்கும். அப்ப எல்லாமே உங்களுக்கு பலன் கிடைச்சிருது. நன்மை கிடைச்சு பாவம் போய் நல்ல நிலைமையும் உண்டாகும். உங்களுடைய கஷ்டங்களை இது போக்கும். இதை நீங்க எப்போதும் தொடர்ந்து ஓதுவாங்க. அதுலயும் நம்ம வந்து நல்ல ஒரு ரிசல்ட் பார்க்கணும்னா ஒரு விஷயத்தை குறிக்கோளாக எடுத்துட்டு ஓதுங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ஆரம்பிக்கிறோம், அடுத்த வாரம் திங்கட்கிழமை வரையும் நான் இதை வந்து ஒரு முந்நூறு முறை ஓதுவேன், இல்லை ஒரு ஐநூறு முறை ஓதுவேன்னு சொல்லிட்டு நியத் வச்சு நீங்க அந்த மாதிரி அதிகமான எண்ணிக்கையில ஓதுங்க. நம்ம நியத் வச்சாதான் ஓத முடியும், அதுக்காக சொல்றோம். ஆனா குறிப்பிட்ட எண்ணிக்கைங்கிறது கிடையாது. நீங்க என்ன பண்ணலாம்னா அந்த மாதிரி நியத் வச்சு அதிகமாக ஓதி துவா செய்யுங்க. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்துல இருக்கவங்க திரும்ப திரும்ப வலியுறுத்தி ஓதுறதோ அந்த மாதிரி வந்து தொடர்ச்சியா செய்யறதும் வந்து என்ன ஆகும்னா உடனே பலன் கிடைக்கும். அதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். அஞ்சு நாள் ஆறு நாள்லாம் தொடர்ந்து இந்த துவாவைலாம் தொடர்ச்சியா ஒரு விஷயத்துக்காக ஓதி அந்த தேவை நிறைவேறி இருக்கு. அதனாலதான் நம்ம சொல்றோம், நீங்க அந்த மாதிரி செய்து பாருங்க. இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். அடுத்த ஒரு வீடியோல இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நல்ல ஒரு அமலோட உங்களை சந்திக்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.